பெண்ணே, யார் நீ? இந்த தேவலோகத்தில் இது போல நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லையே. இந்த பேரழகு படைத்தவள் யாராக இருக்கும்? ரதியை பார்த்திருக்கிறேன். ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வரும் இந்த உலகத்திலே பேரழகு படைத்தவள். ஆனால் இந்த பெண் புதுமையாக இருக்கின்றார். இந்த அமரவுலகத்தில் இவர் புதிதாக வந்திருக்கின்றார். பெண்ணே, நீ யார்? நீ
நான் யாரா? நான் யார் என்று உன்னிடம் சொல்ல முடியாது.
பெண்ணே சொல்ல முடியாதா?
உண்மைதான்.
அப்படி சொல்லவிட்டாலும் பரவாயில்லை, என் ஆசையை தீர்த்து போய்விடு.
பரவாயில்லை.
பெண்ணே, உன் மீது மையல் கொண்டு விட்டேன்.
அப்படியா?
உன்னை போல ஒரு பெண்ணை இதுவரைக்கும் நான் வாழ்நாளிலே பார்த்ததே கிடையாது.
ஐயோ,
அழகே, அன்பே, ஆஹா, உன் நடையும் எடையும் வில் போன்ற உருவம், மீன் போன்ற கண்கள், அந்த சூரியன் நெத்தியிலே எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தாயா? உன் எடையை பார்த்து நடையை பார்த்து சொக்கிவிட்டேன் நான்.
அப்படியா?
பெண்ணே, என்னை இடத்திலே என் ஆசையை தீர்த்து விட்டு போய்விட்டால் அதுவே எனக்கு பேரழகாக இருக்கும். பெண்ணே, உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா? அது
எப்படி?
நேற்று போல இன்றும் எப்படி இருக்க முடியுமா என்று நான் நினைத்து பார்க்கிறேன். நான் காண்பது கனவா நனவா என்று புரியவில்லையே.
ஐயோ,
உன்னை ஒன்றும் புரியவில்லை. என்னையால் என்ன நம்பவே முடியவில்லை. பெண்ணே, இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விடிந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு ஆனந்த.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
வா வா அழகே வா, அழகே வா.
திருமண நாள் உறவுக்கும் உறவுக்கும் இது என்ன வேலை? உலகம் கடந்தது நமக்கு என்ன இல்லை என்றால் உறவை என்பது
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விடிந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது வேலை, உலகம் நமக்கு ஆனந்த சோலை.
இல்லை என்றால்
எங்கே ஓடி?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இரவில் அமர்ந்தது திருமணமா?
பாதி கண்களை மூடி திறந்தோம் பார்ப்பது இன்பம்,
பாதி கல்கள் துறந்து போர் பார்ப்பதீனோ
பாதி கண்களை மூடி
பார்ப்பதேனோ?
பாதி பாதியாய் இருவர் பாதி பழகும் வித்தையை பயில்கிறேன்.
ஒருவர் என்பது இல்லை என்றால் இருவர்
கால
இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலை? இறைவீட்டில் அமர்ந்தது திருமணமால் உறவுக்கும் உயிருக்கும் பிறந்தது நாளை உண்மை என்பதே ஆனந்த
நான் சொல்வதை கேள். இந்த அமரேசன் ஆசைப்பட்ட எந்த பொருளையும் அடைந்தே தீருவான்.
ஐயோ,
அப்படி தேரவில்லை என்றால் எப்படியாவது உன்னை அனுபவிக்காமல் போக விட மாட்டேன் உன்னை.
என்ன நீங்க எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் உங்களிடம் நான் சேர முடியாதுங்க.
என்ன,
முடியாது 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 முடியாதுங்க.
ஏன் சேர முடியாது? பெண்ணே, இந்த அமர உலகத்தை உனக்கு எழுதி வைக்கிறேன். என் மனைவியை விட்டு பிரிந்து விடுகிறேன். ரம்பை, ஊர்வசி, மேனகை, சிலோர்மை இவர் நால்வரையும் அடியோடு மறந்து விடுகிறேன். நீ ஒருத்தி மட்டும் எனக்கு கிடைத்தால் போதும். ஏய், சொல்வதை கேள். காத்திருந்தேன் கண்ணே பெண்ணே, காத்திருந்தேன் கண்ணே உனக்காக, காலமெல்லாம் என் காதல் நினைவோடு காத்திருந்தேன் கண்ணே. வா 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 அழகே வா. ஆசையினால் உன்னை அன்போடு அணைத்திருந்தேன்.
வேண்டாங்க.
ஆசையினால் உன்னை அன்போடு அணைத்திருந்தேன். ஆதரவை என்று வேதொழிந்தேன். காத்திருந்தேன் கண்ணே உனக்காக.
சரி சரி, உங்களிடம் நான் ஒண்ணு சேர வேண்டும் அப்படித்தானே?
ஆமாம்
ஆமாம். சரி சரி, உங்ககிட்ட இருக்கிற புகழ் மாலையை எனக்கு சூடுங்க.
பெண்ணே, புகழ் மாலை என்ன? இந்த ஆறு உயிர் உனக்குத்தான் சொந்தம்.
அப்படியா?
இந்த அமர உலகே உனக்குத்தான் சொந்தம். என் ஆசையை தீர்த்து விட்டால் என்னுடைய உடல் பொருள் ஆவி உனக்கே சொந்தம்.
அப்படியா?
இந்த மாலை தானே. இந்த மாலை என்ன இதோ. ஆனால் ஒன்று, நான் உனக்கு இந்த மாலையை தந்தால் இன்னைக்கு எனக்கு என்ன தருவாய்?
அப்படியா?
ஆமா,
நீங்க மாலை கொடுங்க, நாம இருவரும்
சந்தோஷமா இருக்கலாமா? ஆகட்டும், இதோ வா வா கண்டே, வா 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 வா.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன இது? ஆஹா, எப்படிப்பட்ட சந்தோஷம்!
அழாதடா என் ராஜா, அழாத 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 அழாதடா என் கண்ணி, அழாத.
இப்படிப்பட்ட சந்தோஷத்தை நான் எப்பொழுதுமே அடைந்ததில்லை.
என்னங்க என்னது?
ஆஹா, எப்படிப்பட்ட சந்தோஷம் இன்பத்தை நான் எப்பொழுதுமே அடைந்ததில்லை.
அடைந்தது இல்லையா? வாயை மூடுங்க. அப்போது நான் சொல்ல உரைத்தேன் அல்லவா, நாம் இருவரும் ஒன்று சேரக்கூடாது, ஒன்று சேர்ந்தால் நமக்கு பலன் இருக்காதுன்னு சொன்னனே. ஆனா அந்த கடவுள் எனக்கு பலனோடு கொடுத்துட்டாங்க.
ஆமா, என்ன பலன்?
என்ன தெரியுமா? நாம் இருவரும் ஒன்றாக இணைந்தோம் அல்லவா, ஆகையால் இருவருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது.
என்ன என்ன, நாம் இருவரும் சேர்ந்துதான ஒரு குழந்தை பிறக்கிறதா?
உண்மைதான்.
அது என்ன குழந்தை?
என்ன குழந்தை தெரியுமா? இதுதான் ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
என்ன, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா?
ஆமா.
பெண்ணே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
சரி சரி, உங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நானும் குழந்தை பெத்துட்டு ரொம்ப அசுத்தமாக இருக்கிறேன்.
அப்படியா?
ஆகையால் அதோ தெரிகிறது நீரோடை.
ஆமாம்.
அந்த நீரோடைக்கு சென்று நான் நீராடி விட்டு வருகிறேன். என்னுடைய உடம்பெல்லாம் உதிரமாக இருக்கிறது. ஆகையால்
பெண்ணே, நீ நீரோடை சென்று ஸ்நானம் செய்து விட்டு வருகிறாய். அதனால் இந்த குழந்தையை நான் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அதுல இந்த குழந்தைய பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க.
சீக்கிரம் வந்துவிட வேண்டாம்.
நான் சீக்கிரமா நீராடி விட்டு உடனே வந்துடுறேன்.
பெண்ணே, இந்த தேவர் படை தலைவன், அதனால் சீக்கிரமாக வந்தால் நன்றாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், அப்படியா?
பிடிங்க பிடிங்க குழந்தை பிடிங்க, சொல்லப்படு குழந்தை குழந்தை பிடிங்க. என்னங்க பத்திரம் பத்திரம், நான் போயிட்டு வரேங்க.
பத்திரமா பார்த்து போயிட்டு சீக்கிரமா வந்துரு, சீக்கிரமாக வந்து. இந்த பெண் இதோ ஸ்நானம் செய்து விட்டு வந்துகிறேன் சுவாமி, அதுவரையில் இந்த குழந்தை வைத்திருந்து கூறிவிட்டு சென்றார். பெண்ணே, ஸ்நானம் செய்து விட்டாயா? சீக்கிரமாக வா, எனக்கு தேவலோகத்தில் என்ன நிறைய வேலைகள் இருக்கிறது, சீக்கிரமா வா, உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், சீக்கிரமா வா. என்ன இது, இதுவரைக்கும் வரவில்லை. என்ன இது, மாய பெண்ணாக இருப்பாளா? ஒன்றுமே புரியவில்லை. அவளை விடவே கூடாது. அவளை எப்படியாவது கண்டுபிடித்து இந்த குழந்தை அவளை ஒப்படைக்கின்றேன். வருகிறேன்.
இறைந்து இரவலடி சேர்ந்த ஆர்கே அண்ணன் அவருக்காக இந்த ஒரு பாடல். வன்னிய தலைவனால் ராமதாஸ் ஒருவராம், ஐயாவின் புகழை பாருங்கள், நம் இனங்களே அவர் வழியை நாடி செல்லுங்கள், நம் இனங்களே அவர் வழியை நாடி செல்லுங்கள். ஐயாவின் தலைவராம் ராமதாஸ் ஒருவராம், ஐயாவின் புகழை பாருங்கள், நம் இனங்களே அவர் வழியை நாடி செல்லுங்கள், நம் இனங்களே அவர் வழியை நாடி.
செல்லுங்கள். வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம், வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம். ஐயாவின் புகழை பாருங்கள், நீங்கள் அனைவருமே அவர் வழியை நாடி செல்லுங்கள். நீங்கள் அனைவருமே அவர் வழியை நாடி செல்லுங்கள். கொள்கையிலே உறுதியான திட்டம் கொண்டவர், கோரிக்கை வைப்பதிலே மகாவல்லவர்.
உலகிலே அவருக்காக உன் பணத்தாரி
கொள்கையிலே உறுதியான திட்டம் கொண்டவர், கோரிக்கையை வைப்பதிலே மகாவல்லவர். தஞ்சம் என்று வந்தவரை தாங்கி நின்றவர்,
வந்தவரை தாங்கி நின்றவர்.
தஞ்சம் என்று வந்தவரை தாங்கி நின்றவர். நாளை நமது என்று ஆட்சி என்று சொல்லி நின்றவர், நாளை நமது என்று ஆட்சி என்று சொல்லி நின்றவர். வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம். ஐயாவின் புகழை பாருங்கள், நம் இனங்களே அவர் வழியை நாடி செல்லுங்கள். நம் இனங்களே அவர் வழியை நாடி செல்லுங்கள். அவசர உதவி 108 அமைச்சது யாரு? ஹைகோர்ட்டில் சொல்லுவாங்க ஐயாவோட பேரு. அவசர உதவி 108 அமைச்சது யாரு? ஹைகோர்ட்டில் சொல்லுவாங்க ஐயாவோட பேரு. ஒரு சுகாதார துறையில் இருந்தவர், இந்தியாவின் சுகாதார அமைச்சரானவர். நாளை உலகம் எங்கும் பறக்க போவது நீலவர்ணம் மஞ்ச கொடிய பாரு. நாளை உலகம் எங்கும் பறக்க போது நீலவர்ணம் மஞ்ச கொடிய பாரு. வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம். ஐயாவின் புகழ் பாருங்கள், நீங்கள் அனைவரும் அவர் வழியை நாடி செல்லுங்கள்.